ஒன்னாம் படி வெளி
ஏ ஓரல மேலல்லோ ஒன்னாம் படி வெளி.
ஓரலைக்கு மேலிருந்து வாராமகமாயி.
ஏ ஓரலைக்கு மேலிருந்து வாராளமாயே.
ஏ ஓரலைக்கு மேலிருந்து வாராமகமாயி.
ஏ ஓரலைக்கு மேலிருந்து வாராளமாயே.
என் கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள வடகாசி வாரா தேரி வீதி.
இவாஜத்தி உள்ள வடகாஜி வாராளாந்தர் வீதி.
ஏ சக்தியுள்ள வடகாசி வாரா தேரி வீதி.
ஏ சத்தி உள்ள வடகாஜி வாராளாந்தர் வீதி.
ரெண்டல மேலெல்லாம் ரெண்டாம் படி வழி.
ரெண்டல மேலல்லோ ரெண்டாம் படி வெளி.
ரெண்டலைக்கு மேலிருந்து வாராமாக மாடே.
ஏ ரெண்டலைக்கு மேலிருந்து வாராளாமாயே.
ஏ கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள உச்சி மாடி வாரா தேரி வீதி.
ஏ சத்தி உள்ள உச்சி மகாளி வாராளாந்தர் வீதி.
மூணல மேலெல்லாம் மூணாம் படி வழி.
ஏ முனல மேலல்லோ மூணாம் படி வெளி.
ஏ மூணல மேலெல்லாம் மூணாம் படி வழி.
ஏ முனல மேலல்லோ மூணாம் படி வெளி.
மூணலைக்கு மேலிருந்து வாராமாகமாயி.
ஏ மூணலைக்கு மேலிருந்து வாராளாமாயே.
ஏ கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள வடகாசி வாரா தேரி வீதி.
ஏ சத்தி உள்ள வடகாஜி வாராளாந்தர் வீதி.
ஏ நாலல மேலெல்லாம் நாலாம் பாடி வழி.
ஏ நாலல்ல மேலல்லோ நாலாம் படி வெளி.
ஏ நாலல மேலெல்லாம் நாலாம் பாடி வழி.
ஏ நாலல மேலல்லோ நாலாம் படி வெளி.
ஏ நாலலைக்கு மேலிருந்து வாராமாக மாயி.
ஏ நாலலைக்கு மேலிருந்து வாராமகமாயே.
கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
ஏ கல்லிலே காளியம்மா சம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள வடகாசி வாரா தேரு வீதி.
ஏ சத்தி உள்ள வடகாஜி வாராளாந்தர் வீதி.
அஞ்சல மேலெல்லாம் அஞ்சாம் பாடி வழி.
அஞ்சல மேலல்லோ அஞ்சாம் படி வெளி.
அஞ்சல மேலெல்லாம் அஞ்சாம் பாடி வழி.
ஏ அஞ்சல மேலல்லோ அஞ்சாம் படி வெளி.
அஞ்சலைக்கு மேலிருந்து வாராமகமாயி.
ஏ அஞ்சலைக்கு மேலிருந்து வாராளாமாயே.
ஏ கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள உச்சி மாடி வாரா தேரி வீதி.
ஏ சத்தி உள்ள உச்சி மகாளி வாராளாந்தர் வீதி.
யாரல மேலெல்லாம் ஆறாம் பாடி வழி.
ஏ அரல மேலல்லோ ஆறாம் படி வெளி.
ஆறலைக்கு மேலிருந்து வாராமகமாயே.
அரலைக்கு மேலிருந்து வாராளாமாயே.
ஏ கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
மாமாயே. ஏ கல்லிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள வடகாசி வாரா தேரு வீதி.
ஏ சத்தி உள்ள வடகாசி வாராள ரத வீதி.
ஏ பத்தல மேலெல்லாம் பத்தாம் பாடி வழி.
பத்தல மேலல்லோ பத்தாம் பாடி வெளி.
அப்படியே ஏ பத்தல மேலெல்லோ பத்தாம் பாடி வழி.
பத்தல மேலல்லோ பத்தாம் பாடி வெளி.
ஏ பத்தலைக்கு மேலிருந்து வாராமாகமாயி.
ஏ பத்தலைக்கு மேலிருந்து வாராமகமாயே.
ஏ பத்தலைக்கு மேலிருந்து வாராமாகமாயி.
பத்தலைக்கு மேலிருந்து வாராளமகமாயே.
ஏ கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள வடகாசி வாரா தேரு வீதி.
ஏ சத்தி உள்ள வடகாசி வாராளாந்தர் வீதி.
ஏ சக்தியுள்ள வடகாசி வாரா தேரு வீதி.
சத்தி உள்ள வடகாசி வாராளாந்தர் வீதி.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணி குலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாலே மணி குலவ.
ஏ பெரிய பிள்ளை பெண்கள் எல்லாம் பெருங்குலவ போடுங்கம்மா.
ஏ பெரிய பெண்களெல்லாம் பெருங்குலவ போடுங்கம்மா.
ஏ வைகாசி மாத்தையிலே வாய் நிறைய ஒரு குலவை.
வைகாசி மாத்தையிலே வாய் நிறைய ஒரு குலவ.
ஏ அம்மாளோட வாசலில ஆனந்தம்மா ஒரு குலவ.
அம்மாளோட வாசலிலே ஆனந்தம்மா ஒரு குலவ.
ஏ அம்மாளோட வாசலில ஆனந்தம்மா ஒரு குலவ.
அம்மாளோட வாசலிலே ஆனந்தம்மா ஒரு குலம்.
தந்தினந்தானோ தானானோ தந்தினந்தானோ தந்தினந்தானோ தானானோ தந்தி.